என்னடா இவனுங்க இப்படி ஐய சமைக்கிற சமையல்ல இப்படிலாமா பண்ணுவானுங்க, சாப்பிடுற சாப்பாட்டுல இங்க கை வைக்கிறானுங்க அங்க கை வைக்கிறானுங்க அப்படின்னு நார்த் இந்தியா காரணங்களை பார்த்து நம்மளாம் வந்து பயந்துக்கு இருந்தோம். என்னடா இவனுங்க இப்படி ஐய சமைக்கிற சமையல்ல இப்படிலாமா பண்ணுவானுங்க, சாப்பிடுற சாப்பாட்டுல இங்க கை வைக்கிறானுங்க அங்க கை வைக்கிறானுங்க அப்படின்னு நார்த் இந்தியா காரணங்களை பார்த்து நம்மளாம் வந்து பயந்துக்கு இருந்தோம். அந்த மாதிரி நம்ம வந்து ஒருத்தவங்களை பார்த்து பயப்படுறோம் அப்படின்னா வந்து அது ஒரு நியாயமான விஷயம். சரி ஓகேங்க, இந்த மாதிரி இடத்துல நான் சாப்பிடாம இருக்கலாம் ஐயோ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். மக்கள் வந்து 1 ரூபாய்க்கு சாப்பாடும் 5 ரூபாய்க்கு வந்து சாப்பாடும் கிடைக்கக்கூடிய ஒரு மலிவான இடத்துல நல்ல சாப்பாடும் கிடைக்குதுன்னு நம்பி சாப்பிடக்கூடியது வந்து அம்மா உணவகத்துல. அதுல வந்து சில குறைபாடுகள் மக்கள் சொல்வதாக இருக்கட்டும், இதுல வந்து நிறைய இடங்கள்ல மூடியே இருக்குதுன்னு சொல்றதாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல சர்ச்சைகள் வந்துட்டு அந்த ஆட்சி காலத்துல இருந்து இருந்துட்டு தான் இருக்கு. நாங்கள் அம்மா உணவகத்தை மூட போவதில்லை, அதோடைய பேரை மாத்தி வந்து நாங்க வைக்க போறது இல்லை, எதுவுமே பண்ண போறது இல்லை. அம்மா உணவகம் அம்மா உணவகமாகவே இருக்கும். நாங்கள் அதை தொடர்ந்து இன்னும் எங்கெங்கெல்லாம் வந்து மூடி இருக்கோ, எங்கெங்கெல்லாம் வந்து இன்னும் செயல்படாம இருக்கோ, அதை இன்னும் வந்துட்டு செயலுக்கு கொண்டு வர்றதுலதான் நாங்க வந்து முன்னெடுப்பு காட்ட போறோம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க.
ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 150 பேருக்கு வருவாங்க ஐயா.
இப்போ ரீசெண்டா நம்முடைய முதல்வர் ஐயா Stalin அவர்கள் வந்து மேற்பார்வையிடுறதுக்காக போறார் ஒரு அம்மா உணவகம். என்னங்க இங்க எப்படி சாப்பாடுலாம் நல்லா இருக்குதா, ரைட் ஓகே வெரி குட் அப்படின்னு தான் சொல்றாரு. அதெல்லாம் ரொம்ப அற்புதமா இருந்துச்சு பாக்குறதுக்கு. ரைட் ஓகே, இது நிறைய பேர் ஸ்டேஜ்டுன்னு சொல்லலாம், ஸ்கிரிப்டட்னு சொல்லலாம். ஒருத்தரை கூட்டிட்டு வந்து அப்பா சிஎம் கேட்பாரு, அவர்கிட்ட அப்படியே சூப்பரா இருக்குதுன்னு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் அடுத்த விஷயம். அப்படி பார்த்தா நம்ம எங்கேயுமே சிஎம் பிஎம்மோட வீடியோவே போட முடியாது. அங்க வந்துட்டு ஒரு சிஎம் வந்துட்டு ரொம்ப யதார்த்தமா நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேச்சுரலா கேண்டிடா ஒரு வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி போய் கேட்டு ரெண்டு விஷயமா இருக்கலாம். ஒண்ணு, அவர் அதிமுக ஆளா இருந்து வேணும்னே சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா, இன்னொன்னு ஒருவேளை உண்மையாவே சாப்பாடு நல்லா இல்லாம அவர் பாட்டுக்கு வந்துட்டு நல்லா இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா சொல்ல முடியாது. முதல்ல என்ன பண்ணுவாங்க, பல்ல கடிச்சிட்டே போயிடுவாங்க, நல்லா இருக்குங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிதான். பட் இருந்தாலும் அந்த மாதிரி இடத்துல ரிஸ்க் யாரும் எடுக்க மாட்டாங்க. யாரா இருந்தாலுமே, எந்த பிஎம்ஓ சிஎம்ஓ யாரா இருந்தாலும் அட்லீஸ்ட் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் பண்ணுவாங்க. ஒரு ஆளை செட் பண்ணி வச்சுதான் பதில் சொல்லுவாங்க. ஸோ அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அது எந்த மாதிரி ஒரு ஆளு அப்படிங்கிறத பத்தி நம்ம போக வேண்டாம், செட் பண்ணதா பண்ணாததா. பட் ஆனா இப்ப கடைசியா நம்ம வர்றது எங்க அப்படின்னா, இந்த வீடியோட ஆரம்பத்துல நான் சொன்ன விஷயம், ஐயா என்னடா இது அப்படின்னு சொன்ன தெரியுமா, அந்த விஷயத்த வந்து சிஎம் அவர்கள் நம்மளை யோசிக்க வச்சுட்டாரு. என்ன பண்றாரு, அங்க நேரா வந்துட்டு அங்க இருக்கிற ஒரு சாம்பார் சாதம்னு நினைக்கிறேன், அதை வந்து இப்படி எடுக்கிறாரு. எடுத்து லைட்டா வாயில வச்சு இப்படி எடுக்கிறாரு. இப்படி எடுத்து அதை வாயில வச்சு, இல்ல இல்ல நீங்களே அதை பாத்துருங்களேன், இதைத்தான் பண்ணாப்புல தலைவர். ஸோ முதல்வர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அந்த இடத்துல அந்த சாதத்தை கொஞ்சமா அந்த கரண்டில இருந்து எடுத்து அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து தான் வாயில போட்டுட்டு கரண்டியை வச்சுட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த கையில மிச்ச சாதம் இருக்கும்ல, ஃபர்ஸ்ட் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கரண்டியிலேருந்து எடுத்ததுல கை எப்படி நீங்க வைக்கலாம், திரும்ப அந்த கரண்டி அதுக்குள்ள போக போகுது, கை வைக்க கூடாதுல்ல நம்ம, அதை ஒரு அப்படி நீங்க கையில கொட்டி சாப்பிட்டுருந்தா பரவாயில்ல, அதுல போய் கை வச்சு எடுத்ததே முதல்ல ஒரு விஷயம். அடுத்தது என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அந்த கையை உதறிட்டாரு. ஒரு பெரிய அண்டா பேசன் இருக்குது, அதுல இருந்து அள்ளி எடுத்து அதுல இருந்து இப்படி எடுத்து சாப்பிட்டுட்டு கரண்டியை வச்சுட்டு இப்படி கையை இப்படி உதறிட்டாரு. கொஞ்சம் வெளியே கூட விழுந்திருக்க வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. பட் அந்த மாதிரி ஒரு விஷயத்த அவர் பண்ணது வந்து கொஞ்சம் யோசிக்காம அந்த இடத்துல பண்ணிட்டாரோ, அதை அட்லீஸ்ட் எடுத்து ட்விட்டர்ல போட்டு தன்னுடைய பக்கத்துல அவரே பதிவிடுறதுக்கு முன்னாடியாவது இவ்வளவு பெரிய ஒரு சிஎம்மோட IT wing team எப்படி வேலை செஞ்சிருக்கணும் அந்த இடத்துல, அதை போட்டிருக்கலாமா? முதல்ல போடாமையாவது இருந்திருக்கணும். போட்டாங்க, ஒரே போடா போட்டாங்க. அதுதான் இப்ப இந்த வீடியோல நான் சொல்ல வரேன். ஸோ ஐயா அவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், இனிமேல வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்தா, ஏற்கனவே வந்துட்டு எப்படா தூக்கி அடிச்சுட்டு உக்காரலாம் அப்படின்னு சொல்லி பல பேர் காத்துக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு அரியாசனத்துல நீங்க அமர்ந்திருக்கிறீங்க. மிகப்பெரிய ஒரு சாதனைகளெல்லாம் இந்த ஆட்சி காலத்துல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க எல்லாருமே. அதனால வந்து அதை நம்ம தொடர்ந்து இன்னும் எடுத்துக்கொண்டு போகணும். இந்த திமுக ஆட்சி தொடர்ந்து அடுத்த ஒரு 5 எலெக்ஷனுக்கு ஜெயிக்கணும். உதயநிதி ஐயா அவர்கள், சின்னையா அவர்களும் வந்து சிஎம் ஆக வந்து நிக்கணும் என்றால் நம்ம இதுலலாம் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பதிவிட்டுக்கிறேன்.